நமது தோழமை இயக்கங்களை சார்ந்த நண்பர்களை மிகப்பாக இசை குழுவில் தொடங்கிய மக்கள் கதைகளே கழக கலைத்தொழுவை சார்ந்த கோபுரங்களின் தலைமையிலான கலைஞர்களை வேணை சிலம்பு அவர்கள திரளாக கூட்டியில் இருக்கிற என் உயிரிற்கு எதிரான

நான் திரும்ப வேண்டும் நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்க வேண்டும் நெருங்கி நான் இருக்கிறேன் நினைவாக தருவார் பார்க்கினேன் மற்ற நிபுணம் கூட இல்லை எதை பேசியது விடுவது எனக்கு தெரியவில்லை இந்த ஆண்டு சட்ட நாளாக இதை கொண்டாட ஆலம் எஸ்ஐ என்கிற சிறப்பு புரிகிற சீராய்வு நடவடிக்கை பாரதிய ஜனதா அரசும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து நடத்துகிற ஒரு கூட்டுச்சதி என்கிற வகையில் இதை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன் அதன் அடிப்படைகிற நிகழ்ச்சி பாஜக தேர்தல் ஆணையத்தின் கூட்டுச்சலி குடியுரிமை படிக்கும் கூட்டு சரி யா என்னும் பொறுப்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஆனால் அதற்கு பேசுவதற்கு போதிய காலதாக இருக்கிறார்கள் அவர்களெல்லாம் பேச வேண்டும் என்று பார்க்கின்ற விருப்பம் தெரிவித்தார் நேரம் இல்லை மகளும் அயரா பாடுபட்டு கிரண்டு உழைந்தது உருவாக்கிய ஒரு மகத்தான விடுதலைக்கு ஆவணம் தான் அரசமைப்பு சட்டம் இன்றைக்கு நான் முழுவதும் மிகப்பெரிய அளவின் பேச்சு கொள் பொருளாக மாறி இருப்பது அரசமைப்பு சட்டம்தான்

அதிகம் அதிகப்படுவது அரசமைப்பு சட்டிமான நடவடிக்கையை மோடி அறிவித்தேரத்தில் செய்தியாளர்கள் இடத்தில் நான் பேசும்போது இறுதிய அரசமைப்பு சட்டத்திற்கு இவர்களால் பெரும் ஆபத்து சூழல் என்கிற அச்சம் என இவர்கள் இந்த அரசமைப்பு சட்டத்தின் ஒரு பொறுப்பாகவே மதுகிற அணுகுமுறையில் உள்ளவர்களாக இல்லை என்கிற கவனையை வெளிப்படுத்தி உடனடியாக அதற்கு அரசமைப்பு சட்ட பாதுகாப்பு மாநாட்டை அறிவித்தோம் புதுச்சேரியிலே லட்சக்கணக்கான தவறுகள் மாநாடு அந்த காலத்தில் இருந்து இதுவரையில் எல்லா மேடைகளிலும் அரசமைப்பு சட்டத்தை பற்றியே நாம் மற்ற கட்சிங்கள் விவாதிக்கப்பட்டதா என்று நான் பேசுகிற எல்லாத்துக்கு சென்றாலும் இணைந்துதான் பேசிக் கொண்டிருக்கிறேன் இப்போது விடுதலை சிறுத்தைகள் மட்டுமல்ல ஜனநாயகத்தின் மீது ஒவ்வொருவரும் அரசமைப்பு சட்டம் மிக ஆழமாக பேச துறையில் இருக்கிறார்கள் விரிவாக விவாதிக்க துறையில் இருக்கிறார்கள் இதற்கெல்லாம் ஒரு வகையிலே பாரதிய ஜனதா தான் பாரதிய ஜனதா தலைமையிலான அரசுதான் காரணம் இவர்கள் ஆட்சிக்கு வரலாமல் இருந்ததுதான் இந்த அரசமைப்பு சட்டத்தின் சிறப்பு பிறகு தெரிந்திருக்காரு புரட்சியாளர் அம்பேத்கரின் உழைப்பு பிறகு தெரிந்திருக்கிறது அவருடைய கனவு என்பதை நாம் மேலோட்டமாக அறிந்து கொண்ட உணர்ந்திருக்க நான் ஆக ஒரு வகையிலே பிஜேபிக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் அரசமைப்பு சட்டப்பட்டு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் செல்லும் இடமெல்லாம் தேர்தல் தளங்களில் கூட பேசுகிறார் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற உடனே நாம் மக்களவையில் பதவி எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரும் ஒரு கையில் அரசாமைப்பு சட்டம் வைத்துக் கொண்டே இன்னொரு கையை ஐயப்பதவியுள்ளோம் அதில் பெரும்பாலான முழக்கத்தை மக்களவையில் எடுத்துக்கிறேன் நீங்கள் பார்த்து கொடுக்க முடியும்

இதை வெளிப்படையாக நேரடியாக தன்னூக்கி எடுக்க முடியாத இந்த சட்டத்தை தீர்க்கி போக செய்வது எப்படி என்கிற அனைத்து சரிவேளைகளையும் இவர்கள் தொடர்ந்து செய்கிறார் அவருக்கு வளர்ச்சாரம் கிடைத்தவர்

நடைமுறைப்படுவதற்கு வகையில் விண்ணப்பங்களை கொடுத்து அதை பூர்த்தி செய்து வருகிறார் ஒவ்வொரு தேர்தலுக்கு ரொம்ப சபதி என்கிற பெயரால் வாக்காளர் பற்றியதாக நடந்திருக்கிறது நடந்ததாகவும் எட்டு முறை நடந்ததாகவும் தேர்தல் ஆணையம் வெற்றிகளே கொண்டிருக்கிறார் அப்போதெல்லாம் பேசப்படாத பேசப்படுகிறது எல்லாம் இப்போதுதான் முதல் இந்த விண்ணப்பம் கொடுத்து வீடு வீடாக செய்கிற முறையே நடைபெறப்படுகிறது நியமிக்கிற முறை உருவாகி வருகிறது வாக்காளர் பட்டியலை செய்வதற்கான ஒரு நலமுறை

எப்படி ஒரு அதற்கு பீகார் சட்டமன்ற பொது தேர்தல் ஒரு சார்ந்த பீகாரில் நாற்பத்தி மூணு லட்சம் பேரை நீக்கியிருக்கிறார் இந்த நாற்பத்தி மூணு லட்சம் பேரில் யாராவது ஒருவர் பங்களாதேஷ் என்று சொல்ல முடியுமா பாகிஸ்தானி என்று சொல்ல முடியுமா

அமைப்பதாக இந்தியாவில் இந்துக்கள் அல்லாதவர்களை ஆகி வாக்குறுதியாக ஆக்கி அவர்களின் வெற்றி பெறுகிற காண ஆட்சியை எதிர்கட்சிகளை

அவர்களுக்கு அறிந்து கொள்ள முடியாது அவர்களை சராசரி அரசியல் இயக்கமாகவோ அல்லது ஒரு சட்டமாக சராசரி அரசியல் கட்சியல்ல சராசரியான ஒரு சமூக இயக்கம் அல்ல அவர்களுக்கு ஒரு பெரிய पिटिका सिक्योरिटी सर आरासा में पिक्चर का बुलबुल इधर आप लोग लेके पिटिका का बुलबुल इधर आरासा में पिक्चर का तेल इधर आप लोग लेके पिटिका का कोटांची सर तो आरासा में पिक्चर का तेल इधर आप लोग लेके पिटिका का सागोला सर तो आरासा में पिक्चर का तेल इधर आप लोग लेके पिटिका का सारा तो आरासा में पिक्चर इधर ये पिटिका का आरासा में Bye.

வரையிலே சிறுத்தைகள் இயக்கம் மட்டும் இடதுசாரிகளோடு வேண்டும் இணைந்து திராவிட இயக்கங்களோடு இணைந்து நாம் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளோடு நிற்க வேண்டும் இதையெல்லாம் உணர்ந்துதான் புரிந்துதான் திமுக தலைமையான மதசார்ந்த முற்போக்கு கட்சி உறுதியாக இருக்கிறது கூட்டணியில் இருக்கிற ஒன்று கடந்து கிடக்கூடாமல்

இருந்ததின் தன்மையை என்ன பொருள் என்றால் இந்து மேல்ப்படுதுது போலங்கே இந்து மேல் படுத்த முடிய இல்லை சமத்துவத்தை படுத்துதுது சமத்துவமே படுத்த முடிய இல்லை சமஸ் அதேபோல Yeah